இன்னைக்கு ஒரு வசனத்தை பார்ப்போம். இன்னைக்கு நம்ம எதை பார்க்க போறோம்னா, இயேசு ஏன் சிலுவையை ஏற்றுக்கொண்டாரு, இயேசு கிறிஸ்து ஏன் அவ்வளவு கோரமான ஒரு மரணத்தை ஏற்றுக்கொண்டாரு, அவர் நம்ம மேல வச்ச அன்பு பெரியது, அந்த அன்பு எப்படிப்பட்டது, அந்த நேசம் எப்படிப்பட்டது, அதை தான் பார்க்க போறோம். அதாவது உன்னத பாட்டு 8ஆம் அதிகாரம் வசனம் 6 மற்றும் 7. உன்னத பாட்டு 8ஆம் அதிகாரம் வசனம் 6 மற்றும் 7. நீர் என்னை உமது இருதயத்தின் மேல் முத்திரையைப் போலவும் உமது புயத்தின் மேல் முத்திரையைப் போலவும் வைத்துக் கொள்ளும். இந்த பகுதி விட்டுடுங்க. இதுக்கு அடுத்தது தான் நம்ம முக்கியமாக பார்க்க போறோம். நேசம் மரணத்தை போல் வலிது, நேச வைராக்கியம் பாதாளத்தை போல் கொடிதா இருக்கிறது. அதன் தழல் அக்னி தழலும் அதன் ஜுவாலை கடும் ஜுவாலையுமா இருக்கிறது. 7வது வசனம், திரளான தண்ணீர்கள் நேசத்தை அவிக்க மாட்டாது, வெள்ளங்களும் அதை தணிக்க மாட்டாது. ஒருவன் தன் வீட்டில் உள்ள ஆஸ்திகளை எல்லாம் நேசத்துக்காக கொடுத்தாலும் அது முற்றிலும் அசட்டை பண்ணப்படும். என்ன பார்க்கிறோம்னா, நேசம் மரணத்தை போல் வலிது, நேச வைராகியம் பாதாளத்தை போல் கொடிதா இருக்கிறது. அதன் தழல் அக்னி தழலும் அதன் ஜுவாலை கடும் ஜுவாலையுமா இருக்கிறது. திரளான தண்ணீர்கள் நேசத்தை அவிக்க மாட்டாது, வெள்ளங்களும் அதை தணிக்க மாட்டாது. ஒருவன் தன் வீட்டில் உள்ள ஆஸ்திகளை எல்லாம் நேசத்துக்காக கொடுத்தாலும் அது முற்றிலும் அசட்டை பண்ணப்படும். அதாவது இயேசு கிறிஸ்து சபையின் மேல வைத்திருக்கிற அன்பை பத்தி இது விளக்கி சொல்ல, இது விரிவா சொல்லுது. என்னன்னா, உன்னத பாட்டு வந்து இருக்கிறதுலேயே வந்து சபையை வந்து ஆண்டவர் எப்படி நேசிக்கிறார், கிறிஸ்து வந்து தம்முடைய சுய ரத்தத்தினால சம்பாதித்த சபையை அதை எப்படி நேசிக்கிறாருன்றதை பத்தி சொல்றதுதான் உன்னத பாட்டு. சரிங்களா? இதுல வந்து முக்கியமா இதுல பார்க்க வேண்டியது அவர் அந்த நேசத்தின் உச்சம். அந்த நேசத்தின் உச்சம் என்னன்னா, நேசம் மரணத்தை போல் வலிது, நேச வைராக்கியம் பாதாளத்தை போல் கொடிதா இருக்கிறது. அதன் தழல் அக்னி தழலும் அதன் ஜுவாலை கடும் ஜுவாலையுமா இருக்கிறது. திரளான தண்ணீர்கள் நேசத்தை அவிக்க மாட்டாது, வெள்ளங்களும் அதை தணிக்க மாட்டாது. ஒருவன் தன் வீட்டில் உள்ள ஆஸ்திகளை எல்லாம் நேசத்துக்காக கொடுத்தாலும் அது முற்றிலும் அசட்டை பண்ணப்படும். அது ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு குழந்தை இருக்கு, அவங்க எப்பவுமே குழந்தை அம்மா கிட்ட தான் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகிட்ட வந்து விளையாட்டாக நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பொருள் கொடுக்குறீங்கன்னா, இது வேணுமா இது வேணுமா இது வேணுமான்னு கேட்டீங்கன்னா வாங்கிக்கும். அதை திருப்பி வாங்கிட்டாலும் வந்து ஓரளவுக்கு தான் அழும், அது சாதாரணமாக ஆகிடும். ஆனால் வந்து தாயோட அன்பு மட்டும் அதுக்கு கிடைக்கலன்னா, அம்மாவை விட்டு அது பிரியணும்னா அந்த குழந்தைக்கு மிக வேதனையாக இருக்கும். இது உலக பாசம். அதாவது ஒரு ஒரு இது தாய்ப்பாசம், இது அந்த குழந்தைக்கும் அந்த குழந்தைக்கு இருக்கிற அந்த தாய்ப்பாசம். அது போல வந்து ஒரு கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பந்தம் ஒரு வகையான பந்தம். அடுத்து ஒரு சகோதர பந்தம், இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்கிற பந்தம், இந்த மாதிரி 3 வகையான பார்க்குறோம். இதுலேயே வந்து கிறிஸ்து சபையின் மேல வைத்த அன்பு வந்து அகாப்பே அன்பு. அகாப்பே அன்புன்னும் போது கிரேக்க மொழியில வந்து அவங்க வார்த்தையே கிடையாது, புதுசா ஒரு வார்த்தையை உருவாக்குறாங்க. அகாப்பேன்ற ஒரு வார்த்தையை உருவாக்குறாங்க. அதாவது அந்த நேசம் வந்து மரணத்தை போல் வலிது. அவர் வந்து சிலுவையில வேணா பாருங்களேன், ஒரு சில நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு யாராவது ஒருத்தர் வந்து பொய் கேஸ் போட்டு ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா போலீஸ் அடி அடின்னு அடிப்பாங்க. போலீஸ் பொதுவாக சொல்கிறேன், யாரும் வந்து நான் குற்றப்படுத்தணும்னு சொல்ல, கற்பனைக்காக சொல்கிறேன். போலீஸ் அடி அடின்னு அடிப்பாங்க. பொய் கேஸாக இருந்தாலும் அடி தாங்க முடியாமல் அவர் ஒத்துக்குவார், நான் தப்பு பண்ணிட்டேன்னு எழுதி கொடுத்துருவாரு. அந்த கேஸ்க்கு போய் தண்டனை அனுபவிப்பார். இது யதார்த்தமான காரியம். ஆனால் தப்பே பண்ணாத ஒருத்தர் அந்த சிலுவையை சுமக்கும் போது வலி அதிகமாக அதிகமாக 6 மணி நேரம் அவர் அந்த சிலுவையில் தொங்குறாரு. காலையில் 9 மணிக்கு சிலுவையில் அறையப்படுறாரு. அவருடைய ஜீவன் வந்து 3 மணிக்கு, மதியம் 3 மணிக்கு பிரியுது. 6 மணி நேரம் வந்து அவருடைய ரத்தம் சிந்தப்படுது. அவருடைய கடைசி சொட்டு ரத்தமும் சிந்தப்படுது. அதாவது அந்த எல்லா தசைகளும், அதாவது ஒரு அப்பத்தை போல ஒரு பிரெட் ஸ்லைஸ் பண்ணா எப்படி இருக்கும்? ஒரு ஸ்லைஸ், ஒரு பிரெட்டு பாக்குறீங்க, ஸ்லைஸ் ஸ்லைஸா இருக்கும் ஒரு பிரெட்டு. அந்த மாதிரி அவருடைய சரீரம் வந்து அவருடைய காணத்தக்க உருவம் இல்லை. நீங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஹியூமனை வந்து நீங்க அந்த மாதிரி ஒரு ஃபார்ம்ல வச்சு பார்க்க முடியுமா? அதாவது ஒரு கற்பனைக்கு எட்டாத துயரத்தை அவர் அனுபவிச்சார். அதுதான் வந்து நேசம் மரணத்தை போல் வலிது. அவருக்கு வந்து வெறும் நேசம் மட்டும் இல்லை, நேச வைராகியம். அதாவது இந்த ஜனத்தை மீட்டே ஆகணும், என் ஜனத்தை மீட்டே ஆகணும். என் ஜனம்னு ஒண்ணு இஸ்ரேல் தேசத்தை பொறுத்து இல்லை. அதாவது வாழ்க்கையில பாவத்திலையும் சாபத்திலையும் வறுமையிலையும் இல்லாமையிலையும் இயலாமையிலையும் எத்தனையோ பேர் மாற்றுத்திறனாளிகளாகவும் அந்த மாதிரி இருக்கிற மனநலம் பாதிக்கப்பட்டு, மந்திரவாதத்தால பாதிக்கப்பட்டு, மனிதர்களால் ஒடுக்கப்பட்டு, விதவைகளாகவும் திக்கற்ற பிள்ளைகளாகவும் இருக்கிற மனிதர்களை நோக்கி அவர் நேசிக்கிறாரு. அந்த நேசம் மரணத்தை போல் வலிது. அவருடைய நேசம் வந்து அந்த அவருடைய நேசம் யாருக்காகன்னு காணாமல் போன ஆடுகளுக்காக. அதாவது 99 பேர் நல்லா இருக்கிற அந்த 99 பேர் பத்தி அவர் கவலை இல்லை. அவர் ஏற்றுக்கொள்ளாத அந்த 99 பேரை பத்தி கவலை இல்லை. நல்லா எனக்கு வாழ்க்கை நல்லா இருக்கு, நான் வந்து எப்படி வேணாலும் இருப்பேன், நான் என் இஷ்டம் போல இருப்பேன்ற அந்த 99 பேரை பத்தி அவர் கவலை இல்லை. ஆனா வந்து அந்த காணாம போன ஆடு, எனக்கு வாழ்க்கையே இல்லையே, எனக்கு வருத்தமா இருக்கே, எனக்கு யாராவது ஆறுதல் சொல்லுவாங்களா, எனக்கு ஆதரவு தருவாங்களா, அதாவது அடுத்த வேலை உணவுக்காகவும் அடுத்த நாளுக்காகவும் அடுத்து நமக்கு ஏதாவது வேலை கிடைக்குமான்னு தேடி நிற்கிற ஒவ்வொரு இளைஞருக்காகவும் எத்தனையோ விதவைகளுக்காகவும் கண்ணீரோடு இருக்கிற விதவைகளுக்காகவும் எத்தனையோ திக்கற்ற பிள்ளைகளுக்காகவும் அந்த அந்த ஜீவனை அவர் கொடுத்தாரு. நேசம் மரணத்தை போல் வலிது, நேச வைராக்கியம் பாதாளத்தை போல் கொடிதா இருக்கிறது. அதன் தழல் போது அக்னி தழலும் அதன் ஜுவாலை கடும் ஜுவாலையுமா இருக்கிறது. ஒரு நெருப்பு தாங்க எல்லாத்தையுமே அழிக்கும். அதாவது ஒரு நெருப்பு ஒரு காட்டையே அழிக்கும், ஒரு நாட்டையே அழிக்கும். ஒரு காட்டு தீ வந்துருச்சுன்னா அதை ஈஸியாக அழிச்சிட முடியாது. இதுல பாருங்க, அதன் தழல் அக்னி தழலும் அதன் ஜுவாலை கடும் ஜுவாலையுமா இருக்கிறது. திரளான தண்ணீர்கள் நேசத்தை அவிக்க மாட்டாது. இதுல என்ன சொல்றேன்னா, இந்த தண்ணீர்கள்ன்ற வர இடத்துல வந்து வேதம் வந்து என்ன சொல்லுதுன்னா, சமுத்திரம் இல்ல தண்ணீர்கள் இந்த மாதிரி சொல்லும் போது என்ன சொல்லுதுன்னா, துன்மார்க்கரை பத்தி சொல்லுது. இந்த துன்மார்க்கரால அந்த நேசத்தை அவிக்க முடியாது. இந்த துன்மார்க்கரால அந்த நேசத்தை வந்து அவிக்க முடியாது. அது போல வெள்ளங்களும் அந்த துன்மார்க்கம் பெருகும் போதும் அதை தணிக்க மாட்டாது. ஒருவன் தன் வீட்டில் உள்ள ஆஸ்திகளை எல்லாம் நேசத்துக்காக கொடுத்தாலும் அது முற்றிலும் அசட்டை பண்ணப்படும். அதாவது ஒரு விஷயம் இந்த உலகத்துல பெருசுங்க, எதை பத்தி சொல்ல புரியுதுங்களா? பணம் 10ம் செய்யணுவாங்க. இன்னைக்கு 100ம் செய்து 1000மும் செய்து அது கொடுத்துட்டா அவன் என்ன ஒன்னா செய்யறான், அந்த அளவுக்கு இந்த பணம் இருக்கு. ஆனா வந்து இங்க வார்த்தையில தேவனுடைய வார்த்தை எப்படி எழுதப்பட்டிருக்குன்னு பாருங்க. ஒருவன் தன் வீட்டில் உள்ள ஆஸ்திகளை எல்லாம் நேசத்துக்காக கொடுத்தாலும் அது முற்றிலும் அசட்டை பண்ணப்படும். அதாவது நீங்க கொடுக்கிற காசுக்காகவோ இல்லை நம்ம கொடுக்கிற காசுக்காகவோ அதுக்காக வந்து அவர் சிலுவை ஏத்துக்கல. இல்லை வந்து நம்ம ஒரு ஆர்கனைசேஷன் உண்டாக்கிட்டு போவோம், நம்ம சர்ச்சுன்ற ஆர்கனைசேஷன் உண்டாக்கிட்டு போவோம், அது ஒரு 2000 வருஷத்துக்கு இல்லை ஒரு 2100 வருஷத்துக்கு இல்லை ஒரு 2500 வருஷத்துக்கு லாங் லைஃப் இருக்கும், அதனால பல பேர் எம்ப்ளாயியாக இருப்பாங்க, அதெல்லாம் நிறைய பேர் வேலை கிடைக்கும் வாய்ப்பு கிடைக்குன்றதுக்காகலாம் இல்லை. இது ஜீவனை வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்குற வந்து ஒரு தெய்வீக தரிசனம். இது வந்து வேலை கிடையாது. இது வந்து ஜீவனை நம்ம ஜீவனை அடுத்தவங்களுக்காக சகோதரர்களுக்காக கொடுக்கிற தெய்வீக தரிசனம் இது ஊழியன்றது. அதுதான் வந்து ஒருவன் தன் வீட்டில் உள்ள ஆஸ்திகளை எல்லாம் நேசத்துக்காக கொடுத்தாலும் அது முற்றிலும் அசட்டை பண்ணப்படும். அது போல அவர் வந்து அந்த கல்வாரி சிலுவையில இருக்கும்போது அந்த 6 மணி நேரத்தில் வந்து அவர் கண் முன்னாடி என்ன இருந்ததுன்னா, நம்மளுடைய ஒவ்வொருவருடைய முகங்களும் இருந்ததுங்க. கடைசியா பிறக்க போற ஒவ்வொரு மனுஷன், ஒரு மனுஷனுடைய முகம் இருந்தது. முதல் பிறந்த ஆதாம் முதல் கடைசியா பிறக்க போற, அவர் வருகைக்கு முன்னாடி பிறக்க போற கடைசி மனுஷனுடைய முகமும் அவருக்கு முன்னாடி நிறுத்தப்பட்டது. இதான் வந்து ஏசாயால வாசிப்போம். ஒரே நிமிஷம். ஏசாயா 53ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரராக வேண்டிக் கொள்வது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன், பலவான்களை அவருக்கு தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார். அது மட்டும் இல்லாத ஒரே நிமிஷம், அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தியாவார். 11ஆம் வசனம். இதுல முக்கியமானது என்னன்னா, அவர் வந்து தன்னை ஒப்பு கொடுத்ததுக்கு காரணமே அநேக பிள்ளைகளை பெற்றெடுக்கும்படியாக, அவர் சந்ததி அநேக சந்ததி காணும்படியாக, அவராவது அநேக பேர் வந்து என்னை ஏற்றுக்கொண்டு அந்த சத்தியத்தை கை கொண்டு என்னுடைய, அதாவது ஒரு இப்போ ஒரு கடையில் ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா நீங்க காசு கொடுக்குறீங்க, பொருள் வாங்குறீங்க, அதோட அந்த வேலை முடிஞ்சிடுது. அதுக்கு மேல வந்து உங்களுக்கும் அவருக்கும் சம்பந்தம் கிடையாது. கிறிஸ்துவோட ஜீவனை பெறும்போது, கிறிஸ்துவோட உயிர்த்தெழுந்தல வல்லமையை பெறும்போது, அவருடைய சுகத்தை பெறும்போது, அவருடைய அற்புதங்களை பெறும்போது நீங்க என்னவா ஆகுறீங்கன்னா, இது கடைக்காரர்கிட்ட போய் வாங்கின மாதிரி அந்த காசு கொடுத்து வாங்கின அந்த அனுபவம் கிடையாது. தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் இருக்கிற அனுபவம். நான் சொல்றது புரியுதுங்களா? தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் இருக்கிற அனுபவம். அதுதான் சொல்றாரு. அந்த ஆத்ம வருத்தம், அந்த பலனை கண்டு திருப்தியாவார். அக்கிரமக்காரக்காக வேண்டிக் கொண்டதுமே அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன். அதுதான் என்னன்னா, ஒருவரையும் வந்து அவர் புறமே தள்ளுவது இல்லைங்க. அவர் இடத்துல வருகிறவர் ஒருபோதும் புறமே தருவது. அதாங்க அவர் அன்பு. ஒரு நாளை விட்டு விலகாத தேவன், ஒருபோதும் கைவிடாத தேவன், என்னிடத்தில் வருகிற நான் புறமே தள்ளுவதில்லைன்னு சொன்ன தேவன் வந்து அந்த சிலுவையை ஞாபகம் வச்சுருக்காங்க. அன்பின் உச்சம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சிலுவையை தான் நான் சொல்லுவேன். அந்த சிலுவையில வந்து அன்பின் உச்சம் அது. ஒரு அன்பை வந்து அன்பை வந்து he manifested his love.
அன்புன்ற வார்த்தையை வந்து வெளியே காட்டணும்னு வச்சுக்கோங்களேன், it demonstrate his love. அதாவது அன்பை வந்து யாராலையுமே வெளிக்காட்ட முடியாது, அது வார்த்தையால சொல்ல முடியாது, அது ஒரு உணர்ச்சி, அது ஒரு உணர்வு, அதை புரிந்து கொள்ள முடியாது, வார்த்தையில சொல்லி பயனே கிடையாது. அதாவது இந்த புதுசா காதலிக்க ஆரம்பிச்சவங்க, கல்யாணம் பண்ண ஆரம்பிச்சவங்கலாம் பாத்தீங்கன்னா பாப்பாங்க, ஒரு அந்த அனுபவத்துக்குள்ள வருவாங்க. அதாவது சரீர பந்தம் இல்லை ஒரு ஒரு மன ரீதியான பந்தத்துல நான் உன்னை நேசிக்கிறேன் நேசிக்கிறேன்னு ஒரு 3 மாசம் சொல்லுவாங்க, இல்லை ஒரு 6 மாசம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் லேட்டாக வந்தாலே அவங்க நேசம் எவ்வளோ தூரம் பறந்து போகும், என்னென்ன பறக்கும்னே தெரியாது, அந்த அளவுக்கு அவங்க நேசம் இருக்கும். அது போல அதாவது அவருடைய நேசம் எப்படிப்பட்டதுன்னா, கடைசி வரைக்கும் அந்த சிலுவையில ஜீவனை விடுற வரைக்கும் வந்து ஒரே வைராகியம் தான் அவருக்கு. நம்ம கண் முன்னாடி இருக்கிற அந்த கடைசி மனுஷனையும் மீட்டு எடுக்கணும், நம்ம கண் முன்னாடி இருக்கிற அந்த கடைசி மனுஷனையும் மீட்டு எடுக்கணுன்றதுதான் அவருடைய நேசம். நேசம் மரணத்தை காட்டிலும் வலிது. நேசம் அந்த நீங்க எவ்வளவு காசு கொடுத்தாலும் அந்த நேசத்துக்கு ஈடாகாது. அதாவது அதுக்குன்னு வந்து இது காணிக்கை கொடுங்கன்னு கேட்கறது இல்லை. அதாவது இது வந்து ஏதோ காணிக்கைக்காக பண்ணப்படுற பிரசங்கம் கிடையாது. இது வந்து சபையில வந்து இந்த காணிக்கை நேரம் தான் மக்களுக்கு கடினமான நேரம். அது வந்து பல நேரத்துல வந்து பிற்காலத்துல பாத்தீங்கன்னா சபைகள் காணிக்கை எடுக்காத சபைகள் பெருகும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தங்களையே காணிக்கையா கொடுக்க போகிற காலங்கள் வருது. அதாவது தங்களையே காணிக்கையா கொடுக்குறாங்கன்னா மொத்த சம்பளத்தையும் கொடுத்துருவாங்கன்னு இல்லை, அவங்க உழைப்பை, அவங்க இன்வால்வ்மெண்ட்டு, அவங்க எஃபர்ட்டை, அதாவது அவங்க அந்த கிறிஸ்துவின் அன்பை உணர்ந்து கொண்டு, அதை கிறிஸ்துவின் அன்பை உணர்ந்து கொண்டு அந்த வல்லமையை பெற்றுக்கொண்டு அநேகருக்கு ஆசீர்வாதமா இருப்பாங்க. அதுதான் அதாவது நம்ம என்ன நோக்கம்னா தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கணும். இங்க பாத்தீங்கன்னா என்னன்னா அவருடைய அன்பு எதற்காக, அந்த சிலுவை மரணம் எதற்காக, அநேகரை வந்து இந்த மாதிரி ஒடுக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு இருதயம் நொறுங்குண்டு காயப்பட்டு, அதாவது வருத்தத்துல இருக்கிறவங்களை தான் மீட்கும்படியா, அவங்களுக்கு ஆறுதல் உண்டாகும்படியா, அவங்க காயங்கள் ஆற்றப்படும்படியா தான் வந்து அவருடைய சிலுவை இருக்கு. சரிங்களா? நீங்க எப்பயாவது சிலுவையை நினைக்கும் போது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, என்னை நேசிக்கிறது ஒருவர் இருக்காரு, என்னை நேசிக்கிறது ஒருவர் இருக்காருன்றதை நினைவு கூறுங்க. நீங்க வேற எதை நினைவு கூறலைன்னாலும் சில நேரத்துல வந்து வாழ்க்கையில வர நம்ம வந்து தவறான முடிவுகளுக்கு, தவறான காரியங்களுக்கு, வாழ்க்கையை இழுக்கிறதுக்கு பல காரணம் என்னன்னா நம்மளை நேசிக்கிறதுக்கு யாருமே இல்லைன்ற ஒரு உணர்வு தான். இந்த உணர்வு நீங்கணும்னா நீங்க இந்த வர இந்த நியாய தீர்ப்பை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. உங்களை வந்து அவர் நியாய தீர்க்கணும்னு வரப்போறது இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதோ வந்து வரும்போது ஏதோ ஒரு பிரம்போடையோ இல்லை ஒரு ஆயுதத்தோடையோ உங்களை வந்து அடிக்க போறவரோ, உங்களை துன்புறுத்த போறவரோ, என்ன கடையில போட்டு வறுத்து எடுக்க போறவரோ இல்லைங்க. அவரு நேசிக்கிற தேவனுங்க.
அதாவது எங்க நீங்க வாழ்க்கை முழுவதும் தண்டனை அனுபவிச்சிட்டீங்க. வாழ்க்கை எனும் தண்டனையே உங்களுக்கு பெருசுங்க. மனிதனுக்கு வாழ்க்கை எனும் தண்டனையே பெருசு. இதுக்கு மேல ஒரு தண்டனை மனுஷனுக்கு அவசியம் இருக்கும்னு நினைக்கிறீங்க. வாழ்க்கைக்கு பிறகு ஒரு தண்டனை இருக்கும்னு அவசியம் இருக்குன்னு நினைக்கிறீங்க. வாழ்க்கைக்கு அப்புறம் வாழ்க்கையை காட்டிலும் இதை காட்டிலும் பெரிய தண்டனை மனிதனுக்கு ஒன்று கொடுக்க முடியுமா? நம்ம அனுபவிக்கிறதே தண்டனை தாங்க. இதுல இருந்து இந்த தண்டனை போல இருக்கிற வாழ்க்கையிலேருந்து மீட்டு ஒரு அமைதியான, ஒரு இன்பமான, சந்தோஷமான, ஒரு நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்கறதுக்காக தாங்க அவர் வராரு. அதுதாங்க நற்செய்தி நம்மளுக்கு. எல்லாரும் வந்து அதை ஒரு திரித்து பயமுறுத்தி ஒரு தவறான வழியில பிரசங்கித்து கடவுளை வந்து கிட்ட வராம யாருமே நெருங்க முடியாத ஒரு அக்னி மாதிரி ஆகிட்டாங்க. அது இப்ப பாத்தீங்கன்னா அது அவரு அக்னி, அந்த அவருடைய நேசம் தான் அக்னி. உங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லாத்தையும் சுட்டெரிப்பாரு தவிர உங்களை சுட்டெரிக்கிறதுக்காக அவர் வரலங்க. உங்களை அழிக்கிறதுக்காக வரல. உங்களை உருவாக்க, உங்களுக்குன்னு ஒரு ராஜ்யத்தை ஏற்படுத்தி நித்திய ஜீவனை கொடுக்கறதுக்காக வராரு. ஏங்க 6 மணி நேரம் சிலுவையில் தொங்கிட்டு மொத்த ரத்தத்தையும் சிந்திட்டு அவரும் ஜீவனை கொடுத்துட்டு உங்க ஜீவனையும் எடுக்கிறதுக்காகவா அவர் வரப்போறாரு? அவரும் சேர்த்து நீங்களும் சாகிறதுக்காகவா அவர் இருந்தாரு? அது போல வந்து உங்களை என்றென்றும் வாழ்விக்கிறதுக்காக தான். கடைசியாக பரிகசிக்கப்படும் சத்ரு மரணம்னு எழுதுகிறது போல அந்த மரணத்தை பரிகசிக்க தான் அவர் வராரு. அந்த மரணத்தை வென்றெடுக்கத்தான் வராரு. இந்த உலகத்துல வியாதி, நோய், மரணம், வலி, நோய், மரணம் இதெல்லாம் இல்லாதபடி, பசி, வலி, இந்த எந்த ஒரு தீய காரியம் இல்லாதபடிக்கு எல்லாவற்றையும் நீக்கி போட்டு ஒரு நித்திய சமாதானமான ஒரு ஜீவன் நதி, ஒரு அமைதியான ஒரு ஜீவன் நதி பாயும்படியா வராருங்க அவரு. அதை நினைவில் கூறுங்க. அதற்கு தான் நம்ம ஆயத்தமா வரோம். அதாவது இப்போ ஒரு கல்யாணத்துக்கு ஆகிற மாதிரி ஆயத்தம் ஆகணுங்க. நம்ம கல்யாணத்துக்கு ஒரு மகிழ்ச்சியான காரியம். நம்ம வீட்டுல வந்து நம்ம அண்ணனுக்கோ நம்ம தம்பிக்கோ நம்ம தங்கச்சிக்கோ யாரோ ஒருத்தர் கல்யாணம்னும் போது நீங்க எவ்வளவு சந்தோஷமா ஆயத்தமாவீங்களோ அந்த மாதிரி ஆயத்தமாகணும். அதுதான் உண்மையான ஆயத்தம். இப்ப வந்து நம்ம வீட்டுல ஒருத்தருக்கு கல்யாணம் ஆக போது, முக்கியமான ஒரு நபருக்கு கல்யாணம் ஆக போது அதுக்குண்டான ஆயத்தமாக வரும். அந்த மாதிரி ஆகிறதுக்கு பேர் தான் ஆயத்தமே தவிர பயப்பட்டோ வேதனையிலோ துன்பப்பட்டோ துயரப்பட்டோ நம்ம ஆயத்தப்பட வேண்டிய அவசரமோ அவசியமோ இல்லை. மணவாளனுக்காக நம்ம ஆயத்தமாகறோம். அந்த ஒரு நிச்சயத்தோட நீங்க செயல்படுங்க. பயத்தை போக்கிக் கொள்ளுங்க. உங்களுக்கு நீங்க சொல்லுங்க ஒரு நாளைக்கு, Jesus loves me, Jesus loves me, இயேசு என்னை நேசிக்கிறார், இயேசு என்னை நேசிக்கிறார், இயேசு என்னை நேசிக்கிறார்னு ஒரு 3 தடவை உங்களுக்கு கஷ்டம் வரும்போது சொல்லி பாருங்க. அந்த நேசத்தினுடைய அந்த தழல் உங்களுக்கு புரியும். அந்த ஒரு வார்ம்னஸ்ன்னு சொல்றாங்க. தழல்னா அந்த வார்ம்னஸ், குளிர்காலத்துல எப்படி ஒரு நாலு கட்டையை நாலு விறகுகளை போட்டு ஒரு அக்னி மூட்டி ஒரு அனல் உண்டாக்குறாங்களோ, அது போல உங்க துயரம்ன்ற குளிர் பனியில வாடும்போது எத்தனையோ பேர் வந்து வீடு இல்லைங்க, சரியான துணிமணி இல்லை, சரியான ஆகாரம் இல்லை. இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நற்செய்தி என்னன்னா இயேசு வரப்போறது தாங்க. இது அவங்களுக்கெல்லாம் போய் அறிவிக்கணுன்றதாங்க நம்மளுடைய வேலை. நம்ம இதை நெட்ல கேட்டுருக்கோம், இதுக்கு இதை அவங்களுக்கு போய் சொல்றதுக்கு யாருன்றதா நம்ம கேள்வியா இருக்கு. எல்லாருக்கும் நம்ம வந்து இயேசுவினுடைய நற்செய்தியை சொல்லுங்கன்னா பயமுறுத்திட்டு போயிடுறாங்க. பயமா அறிவிக்க வேண்டிய அவசியமே இல்லை. 100% ஒரு அன்புள்ள தேவன். அவர் வந்து தீமையை தடுத்து நிறுத்த போறாரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் தீமை கிடையாது. அதாவது இந்த காலத்துல வந்து எத்தனையோ பேர் சொல்றாங்க பாருங்க, அதாவது இந்த உலகத்துல நான் இந்த நீங்க நினைக்கிற மாதிரி இந்த இவருடைய ஆட்சி வந்தாலும் அவருடைய ஆட்சி வந்தாலும் இந்த மனிதருடைய ஆட்சி வந்தாலும் வந்து இந்த எல்லா துயரத்தையும் நீக்க முடியாது, மரணத்தை நீக்க முடியாது. தேவனுடைய ஆட்சி வரும்போது அந்த வலி நோய் மரணத்தை நீக்கிறாரு, அந்த பசின்ற அந்த வேதனையை நீக்கிறாரு. அதுதான் வந்து நம்மளுக்கு நற்செய்தி. சரிங்களா? தேவனுடைய ராஜ்யத்துக்காக காத்திருப்போம், ஜெயம் எடுப்போம். இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். உங்க யாவருக்கும் நற்செய்தி அறிவிக்கிறேன், வாழ்த்துகிறேன், மகிழ்ச்சி தெரிவிக்கிறேன். ஆமென்.